மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே யமுனாவுக்கும் காவேரிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்ற விஷயம் சாரதாக்கு தெரிய வருது. ஆனால் ரெண்டு பேரும் என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. யமுனா கிட்ட கேட்டால் அவ ஒரு மாதிரி சொல்கிறா, காவேரி எப்போ பார்த்தாலும் யமுனாவை திட்டிக்கிட்டே இருக்கா. என்னதான் நடக்குது? இந்த யமுனாவுக்கு கொஞ்சம் கூட காவேரியோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இங்கே விஜய் தம்பிக்கிட்ட நேராக போய் காவேரியை பற்றி வேற ஏதோ சொல்லிட்டு வந்திருக்காளே. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு மனசே பதறுது. இவங்க ரெண்டு பேருக்கிடையில என்னதான் நடக்குதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். காவேரி கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க காவேரியோட அம்மா சாரதா. இங்க சாரதா ரொம்பவே வேதனைப்படுறத பாட்டி பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சாரதா கிட்ட சொல்ல, இங்க காவேரிக்கும் யமுனாவுக்கும் எப்ப பார்த்தாலும் பிரச்சனை நடக்குது, என்னன்னு கேட்டா ரெண்டு பேரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதான் ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. நம்ம பசங்க எல்லாரும் ஒத்துமையா இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு சொல்ல, நீ யாரை பத்தியும் கவலைப்படாத, காவேரியால தான் நம்ம குடும்பமே இப்ப சந்தோஷமா இருக்கும். அதனால இந்த யமுனாவை பத்தி தான் உனக்கே தெரியுமே, எக்ஸாம் கூட எழுத போக மாட்டேன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணா. அதனால பேசாம காவேரி கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரி, பெரிய பிரச்சனை எதுவும் பண்ணிடாத. காவேரி நம்ம குடும்பத்துக்காக நல்லதை மட்டும்தான் செய்வா. ஆனா யமுனா இதை எதையுமே புரிஞ்சுக்க மாட்டா. உன் பொண்ணுங்களை பத்தி உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தோம், நீ இப்படி உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருந்தா சரியாக சாரதா, அதனால வேதனைப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. எங்க வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்க விஜய் எப்போ பார்த்தாலும் காவேரி அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறா, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறா, என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறா, என்ன ஏதுன்னு தெரியல. ரூம்ல இருக்கும்போதாவது காவேரி கிட்ட சந்தோஷமா பேசலாம் அப்படின்னு பார்த்தா காவேரி முன்ன மாதிரி என்கிட்ட சகஜமா மூஞ்சி கொடுத்து பேசவே மாட்டேங்கிறா, சந்தோஷமாவும் இருக்க மாட்டேங்கிறா, ரொம்ப சோகமா அழுதுகிட்டே இருக்காளே. ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு கேட்க போனாலும் அவ பாட்டுக்கு மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிடுறா. நான் காவேரியை நினச்சி என்னெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், காவேரியோட பிறந்தநாளை எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன். இந்த விஷயத்தை எப்படியாவது காவேரி கிட்ட சொல்லி அவளை சந்தோஷப்படுத்தலான்னு பார்த்தா என் பக்கம் திரும்பி வந்து பேசவே மாட்டேங்கிறாளே. பேசினாலும் இடையில கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பற்றி பேசி என் வாயவே அடைச்சிடுறா. வர வர காவேரி என்கிட்ட ஒழுங்காக பேசுறதும் இல்லை, ஒழுங்காக நடந்துக்கிறதும் இல்லை, என்னதான் அவளுக்கு ஆச்சுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூட காவேரியை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காரு விஜய். இங்கே வீட்டில் இருக்க சாரதாக்கு மனசே கேட்கல. பாவம் யமுனா இந்த காவேரியை என்னெல்லாம் சொல்லி திட்டினாலும் தெரியல. என் பொண்ணு காவேரி வீட்டில் எதை பற்றி நினச்சிட்டு இருக்காளோ தெரியல. போய் ஒரு எட்டு காவேரியை பார்த்துட்டு வந்தா காவேரி கொஞ்சம் சந்தோஷப்படுவாளே, என்ன ஏதுன்னு காவேரி கிட்ட அப்படியே விசாரிச்சதாகவும் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்க்கறதுக்காக சாரதா விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயோட வீட்டுக்கு போன சாரதா தாத்தாவை பார்த்த உடனே, வணக்கம் ஐயா, என் பொண்ணு காவேரியை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன, தாராளமாக இப்போ பேசுங்க, இது உங்களோட வீடு மாதிரி தானே, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி மேலே தான் இருக்கா, நீங்கள் போனால் அவளை பார்க்கலாமே அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காஃபியெல்லாம் கொஞ்சம் குடிங்களேன் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் காவேரியை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா மனசு கேட்காம காவேரியை பார்க்கறதுக்காக காவேரியோட ரூமுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே விஜய்க்கு காவேரியோட அம்மா வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே காஃபியெல்லாம் போட சொல்லி, அவங்க வேண்டான்னு சொன்னாலும் நீங்கள் கொண்டு போய் காஃபி கொடுக்கணும்ல, சரி விடுங்க, எங்கள் அத்தைக்கு நானே கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்க வந்த சாரதாவுக்கு காஃபியெல்லாம் கொண்டு போகணும்னு பார்க்குறாரு.
இங்கே ரூமில் தனியாக உட்காந்து காவேரி அழுதுட்டுருக்காங்க. இதை பார்த்த உடனே சாரதாக்கு தோணுது, இந்த யமுனா தேவையில்லாத வேலை பண்ணியிருக்கா போல, பாவம் என் பொண்ணு காவேரியை உட்காந்து அழுதுட்டுருக்கா, நான் நினச்ச மாதிரியே காவேரி மனசு வேதனையில தான் இருக்கா அப்படின்னு சொல்லி காவேரி அப்படின்னு சொல்ல அவங்க அம்மாவை பார்த்த உடனே காவேரி ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சாரதாவும் உடனே, என்னாச்சுடி காவேரி, அந்த யமுனாவால தான் நீ இப்படி அழுதுட்டு இருக்கியா? எனக்கு ஏதோ மனசே சரியில்லை, உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதான் வந்தேன். இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தானே தெரியுது நீ இங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்னு. ஆமாம், உனக்கும் யமுனாவுக்கும் என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு? எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது, நீ எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்க, இல்லைன்னா அழுதுட்டு இருக்க, என்னதான் பிரச்சனைன்னு சொல்லேண்டி காவேரி அப்படின்னு கேட்குறாங்க சாரதா. இங்கே காவேரிக்கு தாங்கவே முடியல, என் மனசு சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அம்மா என்னை தேடி வீட்டுக்கே வந்துட்டாங்களே, பாவம் நான் அழுகிறத பார்த்து அம்மாவோட மனசு ரொம்ப வேதனைப்படுது, நான் இப்போ என்னன்னு சொல்லி அம்மாவுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு யோசனை பண்ண காவேரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எப்பயும் எனக்கும் காவேரிக்கும் வர மாதிரி பிரச்சனை தான், ஆனால் காவேரி என்னை புரிஞ்சுக்காம கொஞ்சம் ஓவரா பேசிட்டாமா, அந்த கோவத்துல தான் நல்லா திட்டிட்டேன், நீ என்னை பற்றி கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, ஆமாடி காவேரி, உன்னை பற்றி சொல்கிறதுக்காக இங்கே விஜய் மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு வேற அவ வந்தாலே அதாண்டி பதட்டமாயிடுச்சு, என்னதான் சொல்லிட்டு போனானே கேட்கலாமே தான் வந்தேன்னு சொல்ல, அதெல்லாம் அவ ஒன்றும் சொல்லம்மா, ஏதோ வந்தா அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நானே பார்த்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதுக்கு சாரதாவும், எனக்கு என்னவோ சரியா படலை காவேரி, உன்னோட வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தடையா இந்த யமுனாவே வந்து நின்றுவாளோன்னு ரொம்ப பயமா இருக்கு, அடிக்கடி இனி இந்த யமுனா உன் வீட்டு பக்கம் வரவிடாம பண்ணணும், அப்பதான் நீ சந்தோஷமா இந்த வீட்டில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது காவேரி ரொம்ப அழுகுறாங்க. அந்த சமயம் விஜய் சாரதாவுக்கு காஃபி எடுத்துட்டு ரூம்குள்ள வர காவேரி அழுகிறத பாக்குறாரு விஜய். இங்க சந்தோஷமா ரூம்குள்ள வந்த விஜய் சாரதா கிட்ட, இந்தாங்கத்த காஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்ன தம்பி நீங்க போய் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு, நான் இப்போ வீட்டில் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தானே வந்திருக்கேன், நீங்கள் போய் கொண்டு வந்து இதெல்லாம் கொடுக்கலாமா தம்பின்னு சொல்ல, ஏன் எனக்கு அந்த உரிமை இல்லையா, நீங்கள் என்னோட அத்தை தானே, நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் முதல்ல காஃபியை குடிச்சிட்டு நல்லா சந்தோஷமாக உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு போங்க, எப்போ பார்த்தாலும் இந்த காவேரி உங்கள் வீட்டில் தான் இருக்கா, அது மட்டும் இல்லை இங்கே வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனையை நினச்சி அழுதுகிட்டே இருக்கா, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா, நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல, உங்கள் பொண்ணு காவேரி கிட்ட நீங்களே நல்லபடியாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே சாரதா, சரி தம்பி அதான் கொஞ்சம் பார்த்துட்டு போலாமேன்னு பார்த்தேன், எல்லாம் இந்த யமுனாவாக தான் இருக்கும், அவளால தான் காவேரி பாவம் அப்படி மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்கா, வேற ஒன்றும் இருக்காது தம்பி, நீங்கள் போங்க நான் பேசிக்கிறேன் காவேரி கிட்ட அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சாரதாவும் காவேரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா காவேரி, உனக்கு ஒரு நல்ல புருஷன் அமைஞ்சிருக்காரு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை விஜய் மூலமா கிடைச்சிருக்கு, அந்த வாழ்க்கையை நீ தக்க வச்சுக்கணும், எப்ப பார்த்தாலும் நம்ம குடும்பத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இந்த யமுனா கிட்டேயே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு விஜய் தம்பி கூட சந்தோஷமா சேர்ந்து வாழ்ற வழியை பாரு, நீ எப்பயுமே நம்ம வீட்டுல வந்து இருக்கிறேன்னு பாவம் விஜய் தம்பி எப்படி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போறாருன்னு பாரு. இனி நீ அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வரதெல்லாம் குறைச்சிக்கிட்டு விஜய் தம்பி கூட நேரம் செலவழிக்கிறத பாரு, அவர் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறது அவரோட கண்ணிலேயே தெரியுது. உன் மேல விஜய் தம்பி ரொம்ப பாசமா இருக்க போய் தான் எனக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இதுலயே தெரியலையா விஜய் தம்பியோட நல்ல மனசு? நீ தான் அவரை புரிஞ்சு நடந்துக்கணும். எப்போ பார்த்தாலும் யமுனா கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் பிரச்சனையிலேயே மூழ்கி இருக்காதீங்க. இனி நீ நம்ம வீட்டு பக்கம் வராத, யமுனாவையும் நான் இங்கே அனுப்ப மாட்டேன். அவங்கவுங்க வாழ்க்கையை ஒழுங்கா வாழுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க சாரதா. உடனே காவேரி, நானும் அப்படி வாழணும் தாமா ஆசைப்படுறேன். ஆனால் என் வீட்டுக்காரர் எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப நல்லா நடிக்கிறாரே, அதை நம்பி நானும் உண்மையாகவே விஜய் என் மேலே பாசம் வச்சிருக்காரு, என்னை நேசிக்கிறாருன்னு நினச்சி இத்தனை நாள் ஏமாந்து போய் தான் இருந்தேன். நீ மட்டும் இல்லைம்மா, நானும் இப்படி தான் நினச்சி ஏமாந்துட்டு இருக்கேன் அப்படின்னு இங்கே விஜயை பார்த்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க காவேரி. இங்கே காவேரியோட அம்மா காவேரி கிட்ட நல்லபடியாக பேசிட்டு அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சுட்டு நல்லபடியாக இந்த வீட்டில் வாழணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே காவேரியை பார்க்க வந்த விஜய், என்ன காவேரி, உங்கள் அம்மா வந்து பேசுனதுக்கு அப்புறமா உன் மனசில் இருக்க பெரிய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடச்சதா இல்லையா? நீ எப்பயும் போல் என்கிட்ட பேச ஆரம்பிப்பல்ல. ஆமாம், உனக்கு பிறந்தநாள் வருது, வெளியிலலாம் போக வேண்டாமா? உனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டாமா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு விஜய். அதுக்கு காவேரி, எங்கேயும் போக வேண்டாம், எதுவும் வாங்க வேண்டாம், எனக்கு பிறந்தநாளை நீங்கள் கொண்டாடவே வேண்டாம், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டு தான் ஆகணும். ஆனால் இது என்னுடைய பிறந்தநாள் ஆச்சே, அந்த பிறந்தநாளை எப்படி கொண்டாடணும்னு நான் ஆசைப்படணும், அப்படி தான் நடக்கணுமே தவிர்த்து இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் விஜய், நீ கிளம்பி தான் ஆகணும், உனக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தே ஆவேன், ஏன்னா நான் உன்னோட புருஷன், என் பேச்சை நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காவேரி, ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்டுதானே ஆகணும், வேற வழி இல்லையே, இன்னும் 9 மாதம் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடணும், அதானே? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன், கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்ன விஜய் முன்னாடி காவேரி இப்படி பேச, காவேரி பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து விஜய் கொஞ்சம் மனசு வேதனைப்பட்டாலும் எப்படியோ காவேரி நம்ம கூட வெளியில வரேன்னு சொல்லிட்டா, காவேரி கூட கொஞ்ச நேரமாவது நேரம் செலவழிக்க முடியாதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலமையில காவேரி நம்ம கூட வெளியில வரதே பெருசுதான், போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியில கிளம்புறாங்க. இங்க விஜயும் காவேரியும் ரொம்ப சந்தோஷமா கார்ல கிளம்புறாங்க. அந்த சமயம் காவேரி மெதுவா விஜய் கிட்ட, ஆமா விஜய், எங்க அம்மா வீட்டுக்கு வந்தப்ப நீங்க காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நல்லா உபசரிச்சிங்க. அது மட்டும் இல்லை, யமுனா உங்களை பார்க்க ஏதோ பேச வந்தா அப்போ கூட நீங்கள் யமுனாவுக்கு படிப்புக்கு ஏதாவது புக்ஸ் வாங்கணுமா, இல்லை அவளுக்கு கோச்சிங் கிளாஸ்க்கு பணம் கட்டணுமா, ஏதாவது பொருள் வாங்க பணம் தேவைப்படுதான்னு இவங்களுக்கெல்லாம் தேவையானதை பார்த்து பார்த்து செய்கிறீங்களே, இது எல்லாமே அவங்க முன்னாடி நீங்கள் போட்ட ஒரு நடிப்பு தானே. 9 மாதத்துக்காக நீங்கள் இப்படிலாம் அவங்கக்கிட்ட நடந்துக்கணுமா? இப்படி நீங்கள் ஹோப் கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிட மாட்டாங்களா? அப்புறம் 9 மாதம் கழிச்சு நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அவங்க மனசு வேதனைப்படாதா? நீங்கள் எதுக்கு இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயும், என்ன இந்த காவேரி எப்போ பார்த்தாலும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கா, வெளியில் கூப்பிட்டு வந்தா கொஞ்சம் நல்ல சந்தோஷமா இருப்பா, அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தலாமேன்னு பார்த்தா 9 மாசம் கழிச்சு என்னை விட்டுட்டு போயிருவேன்ற மாதிரியே பேசிட்டு இருக்கா. நான் விட்டாதானே காவேரி நீ போவ. நீ என்னை விட்டு போகணும்னு ஆசைப்பட்டாலும் நான் உன்னை விட போறதே இல்லையே, விடவும் மாட்டேன் காவேரி. உன்னை விட்டு நான் பிரிஞ்சு வாழவும் முடியாது, என்னை விட்டு பிரிஞ்சு நீ வாழ போறதும் இல்லை. இது நம்ம ரெண்டு பேத்துக்குமே நல்லா தெரியும். ஆனாலும் கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பத்தி அடிக்கடி பேசி என்னை ரொம்ப வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கியே. உனக்கு ஏதாவது பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுத்து உன் மனசை மாற்றணும்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி எப்படியாவது உன்னை முதல்ல சமாதானப்படுத்தணும். ஏதோ ஒரு பிரச்சனை உன் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே காவேரியவே பார்த்துட்டு இருக்காரு விஜய். உடனே காவேரி, என்னங்க நீங்கள், நான் நம்ம கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பற்றியும் உங்களை நான் பிரிஞ்சு போக போகிற விஷயத்தை பற்றியும் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்னவோ என் கண்ணையே பார்த்துட்டு இருக்கீங்க. முதல்ல ரோட்டை பார்த்து காரை ஓட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயும், உன்னை சந்தோஷமாக வெளியில் கூட்டிகிட்டு வந்ததுக்கு இப்படி பிரிஞ்சு போகிறத பற்றியே பேசுறியேன்னு தான் உன் கண்ணையே பார்த்துட்ருக்கேன். உன் கண்ணில் என் மேலே இருக்கிற பாசம் தெரியுது, ஆனால் நீ பேசுறது எல்லாமே தேவையில்லாத விஷயம். என்னை பிரிஞ்சு உன்னால் வாழவே முடியாதுன்னு எனக்கு தெரியும் காவேரி, அதனால் அதை பற்றி மட்டும் பேசாத, ரொம்ப கடுப்பாகுது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் விஜய் காவேரியை வெளியில கூட்டிட்டு போய் அவங்க பிறந்த நாளைக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க. இங்கே காவேரி வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் நிறைய திங்ஸை காவேரிக்கு வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். இங்கே காவேரியை கூட்டிட்டு வெளியில போன விஜய் காவேரியை நிறைய இடத்துக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காமிக்கிறாரு. பக்கத்துல நின்று போட்டோஸ்லாம் எடுத்து சந்தோஷப்படுறாரு விஜய். அது மட்டும் இல்லாம மறுபடியும் காவேரியும் விஜயும் வீட்டுக்கு திரும்பி வர இங்கே விஜய் ரொம்ப சந்தோஷமா காவேரி கிட்ட, ரொம்ப நாள் கழிச்சு உன் கூட தனிமையில இவ்வளோ நேரமா நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், இப்படி தான் நான் உன் கூட ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் காவேரி. இன்னைக்கு வாங்கி கொடுத்த திங்ஸ் எல்லாம் உனக்கு பிடிச்சிருந்ததா? எல்லா பொருளும் நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் வாங்கி கொடுத்தனா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு காவேரி, எனக்கு பிடிக்குதோ இல்லையோ நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, அதனால நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாம் கான்ட்ராக்ட் கல்யாணத்தின் பிரகாரம் வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் கேட்கணும், நீங்கள் வாங்கி கொடுக்குற எல்லாத்தையும் நான் வாங்கிக்கணும்ல, அதான் இப்படி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் எனக்கு இஷ்டமும் இல்லை ஆசைப்படவும் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன காவேரி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நீ சந்தோஷப்படுவேன்றதுக்காக உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தா இப்படி பேசிட்டியே காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் மெதுவா, பரவாயில்ல காவேரி, உனக்கு இதெல்லாம் பிடிக்கலனாலும் பரவாயில்ல, உன்னுடைய பிறந்த நாளைக்கு நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், அது என்னன்னு மட்டும் உனக்கு தெரிய வந்துச்சு, உன் மனசுல இருக்க எல்லா கவலையும் பறந்து போயிரும் காவேரி, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ தெரியுமா அப்படின்னு சொல்றாரு விஜய். உடனே காவேரி, எனக்கெல்லாம் பெரிய சர்ப்ரைஸ் நீங்க செய்யவே வேண்டாம், அதான் எனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி தந்திருக்கீங்கல்ல, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜய் பேசிட்டு இருக்கும்போது விலகி விலகி தள்ளி தள்ளி போறாங்க. உடனே விஜய் சிரிச்சுக்கிட்டே காவேரியை கட்டி அணைச்சிக்கிட்டு, ஆமா இப்ப என் கண்ணை பார்த்து சொல்லு, நான் வாங்கி தர எந்த பொருளும் உனக்கு வேண்டாமா, உன் பிறந்த நாளைக்கு நான் சர்ப்ரைஸ் கொடுக்க எனக்கு உரிமை இல்லையா காவேரி அப்படின்னு மெதுவாக கேட்க இங்கே காவேரியால் மறுக்கவே முடியல, அமைதியாக நிற்கிறாங்க. உடனே விஜய் சிரிச்சுக்கிட்டே, அதான் நீ சொன்னியே கான்ட்ராக்ட் கல்யாணம், உங்கள் பேச்சு நான் கேட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு, அதனால உன் பிறந்த நாளைக்கு நான் கொடுக்க போகிற சர்ப்ரைஸையும் நீ வாங்கி தான் ஆகணும். ஆனால் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடலான்னு மட்டும் நீ நினச்ச அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் நீ என் கூட இருந்து தான் ஆகணும். என்ன பிரிஞ்சு உன்னால் வாழ முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இருந்தாதான் நான் நல்லா வாழ்வேன்னு உனக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது ஏன் காவேரி எப்போ பார்த்தாலும் என்னை விட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்க? இப்படியே நம்ம ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல. உன் பிறந்தநாள் அன்னைக்கு தெரியும் நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு. கண்டிப்பாக உனக்கு நான் நிரூபிக்க போகிறேன். அப்போ தெரியும் காவேரி என் மனசில் நீ மட்டும்தான் இருக்கேன்னு அப்படின்னு விஜய் சொல்ல எதுவுமே பதில் பேச முடியாத காவேரி விஜயோட கண்களை பார்த்து விஜய் பேசுகிற பேச்செல்லாம் மெதுவாக கவனிச்சுக்கிட்டே அமைதியாக பதில் பேசாமல் நிற்கிறாங்க. உடனே காவேரி நினைக்கிறாங்க, இது எல்லாமே விஜய் என்கிட்ட காமிக்கிற உண்மையான பாசம்தானா? அப்படி உண்மையான பாசமாக இருந்தால் நிவின் கிட்ட என்னை பற்றி ஏன் அப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க காவேரி.